எட்டு மணி இந்தியா டைம் வந்து டெண்டரை.
ம்
இன்னுமே வந்து என்னுடைய கண்ணில் வந்து இன்றைய சிவராத்திரிக்கு கழிந்தோன்னா நான் பல்லாம் சொல்லி போட்டு வினுசுவ காணையில் நித்திரியா போடா தெரியுமா?
சிவராத்திரி.
வந்து நித்திரியா போயில இப்போ ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து ஒரு நிலாவரை கிட்ட போயிட்டு வந்தது. அப்போ அதையும் எடுத்து போட்டு இன்னுமே வந்து தூக்கம் இல்லை. ஆமாம், எத்தனை மணிக்கு தூங்கலாம் இனி? சாப்பிட்டுட்டு அந்த நே நேற்றைய தினம் வந்து கோயிலில் என்ன மாதிரி விசேஷங்கள் நடந்தது அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். என்ன ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சிவன் கோயிலுக்கு வந்து நிற்கிறோம். அப்படி ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வந்து வீட்டை போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வாழையில
ம் பைத்தங்காய் குழம்புன்னா கத்திரிக்காய் குழம்பு நிறைய இருந்திருக்கும். என்ன
எனக்கு நீங்கள் ஒரு கறி வச்சாலே பிரச்சனை இல்லை, நான் சாப்பிடுவேன். பாரு.
ஹாய்
ஹாய் கயவசரம் வணக்கம்.
வணக்கம்.
நான் கயந்தன், நீங்கள்?
நான் வீடு
அம்மா,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்? அங்கே எங்கேயம்மா நிற்கிறோம்?
நாங்கள் வளமையாக நிற்கிற மாதிரி நிற்கிறோம்.
ஓ, அதாவது எங்களுடைய கொஞ்சம் இடம் வந்து மாறிட்டு மற்றபடி வீட்டாக நிற்கிறோம் நம்ம.
பள்ளைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். மாறையில் வெயிலாக இருக்காது என்ன? ம் ம்
பக்கத்தில்
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நேற்றையிலிருந்து, அதாவது நேற்று ஒரு எட்டு மணியிலிருந்து, அதாவது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டெண்டரை இன்றைய நாள் வந்து நேற்று எட்டு மணி, இன்றைய டைம் வந்து டெண்டரை.
ம்
இன்னுமே வந்து என்னுடைய கண்ணில் வந்து தூக்கம் இல்லை.
சிவராத்திரி விழிப்பிடுங்க நீங்கள்.
தூக்கம் இல்லை.
அதாவது பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, அதாவது நேற்றைய தினம் வந்து சிவராத்திரி உண்மைக்குமே கோயிலுக்கு போயிட்டு, அதாவது எங்களோட சிவன் கோயில், அதாவது பருத்துறையில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்து போயிட்டு விரதம் பிடிச்சது.
ம்
அப்போ உண்மைக்குமே வந்து இன்னுமே வந்து அந்த பாரண சாப்பாடுன்றது சாப்பிடல நம்ம.
சாப்பிட இதுதான் சாப்பிட போறீங்க.
அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை வந்து சிவராத்திரியை முன்னிட்டு, அதாவது சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து பாரண சாப்பாடுன்றது சாப்பிட்றது. அப்போ அம்மா வந்து எனக்கு வந்து தடல் புடலை வந்து செய்து வச்சுக்கிறா தெரியுமா?
நான் கடற்புடலை நான் நிறைய மரக்கறி சமைக்கிறேன்.
அதுக்கு ஓ நேற்று சொன்னார் வினுசு எனக்கு சொன்னவன் டே சிவராத்திரிக்கு கழிந்தோன்னா நான் பல்லாம் சொல்லி போட்டு வினுசுவ காணையில் நித்திரியா போடா வினுசு தெரியுமா?
நித்யா போய
ம்
ம்
என்னை விட்டுட்டு போட்டுன்னு தெரியுமா?
ஆ நீ போனாலும் அங்கே நிற்கிறாங்க கொண்டிருப்ப.
என்னடா நீ கேட்க கேட்க வேற இல்லை, எப்படி நித்திரியாக போயிருப்ப?
ம்
ஏன்னா ஒரு ரெண்டு மணிக்கு பிறகு நீ நித்திரை வந்து முழிக்க மாட்டேன் என்ன?
ஆ
அப்போ அதனால் வந்து இப்போ சின்னாக்கள் எல்லாம் வந்து பெருசாக வந்து பிடிக்க மாட்டேன், அந்த விரதம் வந்து பிடிக்கிறீங்க. ஏன்னா நித்திரியா போயிடுறோம்னு தெரியும். அப்போ அதுவும் படி வந்து உண்மைக்குமே நான் ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ஆசைப்பட்டது இந்த விரதம் வந்து பிடிச்சே ஆகணுமெண்டு. அப்போ இந்த வருஷம் தான் ஒரு நிறைவேறிட்டு உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நித்ரையா போயில இப்போ ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து ஒரு நிலாவரை கிட்ட போயிட்டு வந்தது. அப்போ அதையும் எடுத்து போட்டு இன்னுமே வந்து தூக்கம் இல்லை. ஆமாம், எத்தனை மணிக்கு தூங்கலாம் இனி?
அடுத்த நாள் ரெண்டு பேரும்.
தூங்கினா அடுத்த நாள் தான் நான் விளம்புவேன்.
ஆ, நீங்கள் இடி இரவுக்கு ஒரு ஆறு மணி போல படுங்கோ.
ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து கண் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நித்திரையாக கிடக்கு. அது ஆறு மணிக்கு பிறகு வந்து தூங்கலாம்னு சொல்லிச்சுன்னா மண்டாலுமே வந்து இனிமேல் வீடியோ அப்லோட் பண்ணணும், அதுவும் தூக்கம் இல்லை.
ம்
இனிமேல் வளமையாக வந்து நாங்கள் ஒரு வீட்டில் வந்து இரவில் வந்து எப்படி நித்திரை கொள்வோமோ அந்த டைம் தான் இந்த இந்த நாளும் வந்து நித்திரை கொள்ள போகிறோம்.
ம்
இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குறதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மற ம்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ வந்துடும்.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேரும் கௌசியன் பாருங்க கை மறைக்குது உண்டு இல்லையே. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் வந்து எங்கள் அம்மா வந்து சாப்பாடு எல்லாம் வந்து செய்து வச்சுக்கிறா. அப்போ நாங்கள் நம்மளை வந்து சாப்பிட்டுட்டு அந்த நேற்றைய தினம் வந்து கோயில் வந்து எப்படி நடந்துச்சு அதெல்லாம் வந்து நான் வீடியோ வந்து எடுத்துனா தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். ஏன்டா நேற்றைய தினம் வந்து காலை பத்து பத்து பதினோரு மணிக்கு வந்து போனான். வீட்டை வேற அஞ்சு ஆறு மணி ஆச்சுது. பிறகு வீட்டை வந்து நித்திரை இல்லை.
அதோட நானும் நானும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நானும் பிடிக்கிற விரதம் பிடிச்சேன்னா, இந்த முறை பிடிச்சேன்னா, நான் உண்மையில நான் மரக்கறி சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
ஓ
ஒரு நேரமா பிடிக்கல. அது வார வருஷம் இல்லை, அது நான் நித்திரை இல்லாம இல்லை, மச்சம் இல்லாம சாப்பிட்டது.
அம்மா நான் நித்திரா நித்திரா தூக்கம் என்ன மாதிரி இல்லை. ம்
அடுத்த வருஷத்துல இருந்து நான் ஒரு நேரம் பிடிக்கிறேன்னு சொல்லி ஒரு நேத்தி ஒன்று வச்சேன்னா செய்வேன் நான்.
உண்மையிலே வந்து என்னென்னு சொல்கிறது, நேத்தி விரதம்ன்ற விட அம்மா வந்து விரதத்துக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிட்டா.
ம் அதில் காய்ந்த நாளை சேர்ந்து நானுமா.
அப்போ உண்மைக்குமே வந்து ஒரு நூறு வீதம் எப்படி விரதம் பிடிக்கணுமோ அதே விரதம் வந்து நான் பிடிக்கிறேன். உண்மைக்குமே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வந்து கண் வந்து மூடல அம்மா.
ஆ
இப்போ மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கை கண் வந்து மூடல. ஏண்டா அது ஒரு நிமிஷம் மூடினாலே அது என்னென்னு சொல்கிறது, அது பழிக்காது அப்படி இப்படின்னு சொல்கிறது ஃபெயில் பின்னு சொல்கிற மாதிரி ஃபெயில்.
தெரியுது கண்ணில்.
அப்போ வினுசு வந்து சொன்னார், நான் விரதம் பிடிக்காட்டுங்க நான் உங்களோட பாரண சாப்பாடு வந்து நான் வந்து சாப்பிட்டே ஆகுவேன், அதுக்காண்டி வந்து இன்னும் சாப்பிடலேன்னு வந்து சொல்லியிருந்தான் வினுசு. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உள்ளே இருக்குதோ அப்படியே காட்டுவோமே.
ஓ சாப்பாடு போடுவோமோ?
நாங்கள் நார்மலாக வந்து நாங்கள் சாப்பாடு உங்களுக்கு காட்டி நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த நே நேற்றைய தினம் வந்து கோயிலில் என்ன மாதிரி விசேஷங்கள் நடந்தது அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாமே நம்ம.
ஓ
ம் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நேரம் ஒன்று ஐம்பத்தி ஆறா. என்ன நித்திர நித்திரையே வராதான். இப்போ அப்படி ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வந்து வீட்டை போவோம். பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வாழையில வந்து இந்த சாப்பாடு எல்லாம் வந்து மூடி கிடக்கு. ஆமாம், உண்டு ஓப்பன் பண்ணுங்களம்மா பார்ப்போம்.
பாருங்க, வாழையில வட்டியெல்லாம் நான் ரெடியாக வச்சு தான் நிற்கிறேன் உங்களை காத்து கொண்டு.
ரைட், ஓகே, பார்த்தீங்கன்னா பெரிய தட்டுக்கு வந்து நான் மட்டும்தான் சாப்பிடணுமே.
இங்கே பாருங்க பெரிய தட்டு.
நம்ம வினுசு வந்து கையாலையக்கூடாது. ஏண்டா வினுசு தெரியாது, விரதம் பிடிக்கலையில.
ம்
நான் மச்சம் சாப்பிடணும்.
நீங்கள் மச்சம் சாப்பிடுவீங்களா? அப்போ வினுசு கொஞ்சமாக கொடுங்கம்மா என்ன சாப்பாடு.
அதை சாப்பிட மரக்கறி.
ஓ, எனக்கு மடிவாக காணும் அம்மா, ஓரளவு காணும். ரைட், இவ்வளோ காணும் மிச்சமா?
சரி, ஏன் சாப்பிடுறது தானே இன்னும்?
இல்லை இல்லை, அவ்வளோ காணும், நார்மலாக காணும், சாப்பிடுவோம்.
சரி. ம் சரி.
ம், அடுத்து வந்து பருப்பை கொஞ்சமாக விடுங்கம்மா.
ம் இதுக்குள்ள பருப்புக்கு சுரக்காய் போட்டு வச்சது, உருளைக்கிழங்கு சுரக்காய்.
ம், சுரக்காயோ? இது என்ன சம்பல்?
இது கரைச்சம்பல். நீங்கள் அப்பளம் உங்களுக்கு பிடிக்காது இல்லோ?
கிழச்சம்பளோ?
அப்போ நான் அப்பளம்லாம் ஒன்றும் போடல, செய்யலை.
ஓ, சீயா, ரைட்.
அது என்ன வாழம் தெரிய
ம் சரி.
சொதியான கணக்கு கணக்கு கணக்கு. அடுத்து வந்து என்ன குழம்பு?
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழ குழம்பு, தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்பு.
ம், ஆ, தூள் ஒன்றும் போடையிலையே.
தூள் போட்டது குறைச்சி.
சரியா. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வந்து பாரு வெங்காயப்பூ கொஞ்சம் மலிவு போல இருக்கு.
இது வெங்காயப்பூ நிறைய.
அதான் எல்லா வீட்லேயும் நினைக்கிறேன் வெங்காயப்பூவாக தான் இருக்கும் போல இருக்குன்னு.
சரி.
Right, okay. பார்த்தீங்கன்னா என்னுடைய பாரணை சாப்பாடு வந்து தயாராகிட்டுது. இதைத்தான் வந்து நான் அம்மா அம்மா நீங்களும் கொஞ்சம் ஒரு கோப்பைக்கு எடுத்து சாப்பிட்டு சாப்பிடுங்க.
ஓ, நான் சாப்பிட்றேன்.
நீங்கள் நான் சாப்பிட்டு கொண்டு இப்போ இந்த உங்களுக்கு இல்லை, இப்போ இந்த அம்மா வாயை ஊறி கொண்டு இருக்கும். என்ன அது ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, நான் அப்போ நான் தூக்கி
பின்ன
ம் ம் சரியா, ஓகே.
எடுத்து நான் போடுறேன் எனக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலாக வந்து எங்கட நாங்கள் முன் நின்றோல அடுத்த கட்டத்தில் வந்து நிற்கிறோமே நம்ம.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரணை சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு உண்மைக்குமே வந்து இன்னும் வந்து நான் சாப்பிடல.
சாப்பாடு
மேலே இப்போ ஒரு வீடியோ எடுக்க போனபடியா இன்னும் சாப்பிடல. இப்போ இப்போ தான் வந்து சாப்பிட்றோம். உண்மைக்குமே நல்லா இருக்குமே அம்மா. உண்மைக்கு உண்மைக்குமே வேறு இது வாயில்.
நீங்கள் சாப்பிடுங்க. நான் உண்மையில் இன்றைக்கு பரணின்னு சொன்னால் நிறைய மிளக்கறி சமைக்கும் நீல அது கணக்கு சமைக்க.
ம் ம் ஓ, அம்மாண்ட சுச்சுவேஷன் விளங்கும் தானே, அவங்களுக்கு விளங்கும் தானே.
இப்போ இன்றைக்கு லைட்டாக தான். ம் அப்போ இல்லாட்டி இந்த பைத்தங்காய் குழம்பு என்ன கத்திரிக்காய் குழம்பு நிறைய இருந்திருக்குமே.
எனக்கு நீங்கள் ஒரு கறி வச்சாலே பிரச்சனை இல்லை, நான் சாப்பிடுவேன். பாரணை சாப்பாடுன்னா என்ன, நிறைய கறி வச்சாலே சாப்பிட்றது அப்படியெல்லாம்.
அப்படி தான் சாப்பிடணும்.
சரி,
இன்னும் மிளகறி அப்படி தான் சாப்பிடணும். எனக்கு வந்து ஒரு கறியோட சாப்பிட சரிவா.
நல்லா நல்லா இருக்கு.
வா வா.
கௌதம் வந்திருப்பான். கௌதம் வந்து சூசன் நல்லா பாப்படி எல்லாம் வந்து நிற்கிறான்.
ம்
கோமா காத்துல டீம் வந்து நிற்கிறாங்க.
ஆ
ம்
காத்துல டீம்.
ம் வாங்க, நாளைக்கு நீங்கள் மச்சம் சாப்பிடுவீங்க தானே.
நல்லா இருக்கும்.
வார வருஷத்துலேருந்து வீடெல்லாம் கழுவி போட்டு அப்படி ஒரு இது என்னம்மா
நாங்களும் பால் வருஷத்துல இருந்து பிடிக்க போகிறோம்.
என்ன விரதம்?
இந்த விதம் தான்.
என்ன பார்த்து பிடிக்கிறீங்களோ அப்படி பிடிக்கக்கூடாது.
இல்லை, இங்கே உங்களை பார்த்து பிடிக்கல.
அப்போ
நாங்கள் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பிடிக்கிறோம்.
அது துறக்கம் தாங்க.
பெரியம்மா கேட்டு பேர்.
ம்
எங்க எங்களுக்கு அது உங்களுக்கு என்னடா
அதான் தெரியும் எனக்கு.
நான் உதயங்க ஆஸ்பத்திரி
ஆ சித்த குட்டியில் சித்தப்பா ஆஸ்பத்திரியில்
சாப்பாடு வந்து வேறு லெவல் இருக்கு. ஆனால் நீங்கள் ரெண்டு அஞ்சு கறி எனக்கு ஒரு கறியோட சா வச்சிருந்தாலும் நான் சாப்பிட்டுருப்பேன்மா.
ரெண்டு மூணு தான் சாப்பிடுது, ரெண்டு மணி
ம் நாளையிலேருந்து வந்து மச்சம் சாப்பிடலாம். அப்போ இன்றைக்கும் முதல் நாத்தும் வந்து சாப்பிடக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது.
ம்
வாழையில போட்டு போட்டு என்ன
வாழையிலேயும் வெட்டி எடுத்தீங்க.
வந்து சாப்பாடு வந்து நல்லா இருக்குது. அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். மேலே என்னன்னு சொல்கிறது
நம்ம ராத்திரி இருந்ததெல்லாம் எடுத்தீங்களா? நாங்கள் கோயிலில் நின்று நான் கோயிலுக்கெல்லாம் போனவர்.
பார்த்துட்டு எடுக்க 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 அப்போ இன்றைக்கு வீடியோ எடுக்க போனாங்க. குடி காது தான் குடிக்கணும் போனா நம்ம.
ம்
அப்போ நம்ம வீடு காதுக்கு சொன்னேன் குழந்தை கொஞ்சம் ஒருக்க கண்ணை மூடினா அப்படியே மூடிச்ச கை விட்டு இல்லை குடி அப்படி சொல்லாதே, நான் உன்னை கதை ஓட்டி கொண்டு இருக்கிறேன் நான் தான்.
பயந்தான் என்ன அப்படி இல்லை, அது அந்த மோட்டர் சைக்கிள் தூக்கத்துக்கு இப்படி ஒரு காற்றுக்கு ஒரு தூக்கம் ஒன்று வரும்.
ம் குளிர்காத்துல உண்மையில வந்து
ம்
எங்களோட சித்தப்பா ஒரு ஆள் பிடிச்சது விரதம். சித்தப்பா வந்தோடனே நித்திரையா போட்டார்.
ஆ
நோ கொஞ்சம் நான் ஒரு மத்தியம் ஒரு பத்து பதினோரு மணி போல இல்லை நித்திரையா. ஆனால் அப்படி நித்திரை உள்ளக்கூடாதுல்ல நம்ம.
போடக்கூடாது.
அந்த நான் கோயிலே நிறைய பேரை கேட்டேன்.
ம்
இப்படி எங்களுக்கும் தெரியாது, ஃபஸ்ட் டைம் நாங்கள் பிடிக்கிறோம் தானே. இப்போ எல்லாம் வந்து எங்களுக்கு தெரிய மாட்டில்ல தானே. அப்போ கேட்க கேட்க வந்து அவங்க சொன்ன வந்து சொன்னவங்க காமட விடாம கத்து நான் வேணும் மட்டும் நம்ம.
ம்
பழகிட்டு சொய்.
ஆ ம் இப்போ சொல்ல சொல்லிச்சு நம்ம இப்படி இப்படி அது கடைசி ஒரு அஞ்சு ஆறு மணினாலும் ஆகணும். அது எனக்கு தாத்தா சொன்னவர் பாரண சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிடக்கலாமா.
ஆறு மணி ஆகும்.
சரி, இதோட வந்து எங்களோட ஃபைனலாக வந்து எங்களுடைய விரதம் வந்து முடிவடைஞ்சிட்டு உண்மையிலே விரதம் பிடிச்ச எனக்கு சரியான சந்தோஷம்.
ம்.
பாவம் எல்லாம் நன்மைக்கு. இதோட வந்து வீடியோ முடிப்போம் சார். அப்போ நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ முடித்துக் கொள்வோம். எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரணிகள் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணி ஐலேக்கு பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ கூட உடனுக்குடன் வரும்.
எட்டாம் பேர் சொல்லு.
நான் சொல்.
சரியா? ம்.